நிலநடுக்கம் வரப்போகிறது என்று பிள்ளைகளை கூட்டி கொண்டு போய் டெல்லியில் விட்டான்னு ஒரு கதை சொன்னார்ல. எனக்கு தெரிய உலகத்திலேயே நிலநடுக்கம் சொல்லிட்டு வர்றது அந்தமான்ல மட்டும்தான். நிலநடுக்கம்ன்றது சொல்லாம வர்றதுயா? ஆனானப்பட்ட அமெரிக்காவாலே கண்டுபிடிக்க முடியாது. நாளைக்கு நான் வரப்போறேன் அந்தமானுக்கு அப்படின்னு லெட்டர் போட்டா வரும், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுமா? என்ன கதை இது? இங்கேருந்து பிள்ளைய கொண்டு போய் அந்தமான்லேருந்து பிள்ளைய கொண்டு போய் டெல்லியில் எவனாவது விடுவானா? ஏன்னா நீங்கள் சொல்லுங்க, இப்போ சமீபத்தில் உலகம் முழுக்க தேடினா மூச்சு திணறல் பொல்யூஷன் அதிகம் இருக்கிற 13 ஊர்களை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. லிஸ்ட் போட்டிருக்கிறான். 20 ஊரில் 13 ஊர் இந்தியாவில் இருக்குது. அதில் டெல்லி 2வது இடத்துல இருக்குது. டெல்லியில் வீட்டில் பிரச்சனையா வெளியில் பிரச்சனையா மேடம்? 30 வருஷமாக பேசுகிற பாரதி மேடம், டெல்லியில் நிறைய பிரச்சனை இருக்கு, அதை பற்றி நம்ம பேசலை. வீட்டில் பிரச்சனையா வெளியில் பிரச்சனையா பேசுகிறாங்க, இஷ்டத்துக்கு பேசுகிறாங்க. நம்மளை பார்த்தா என்னென்னு நினச்சிருக்காங்க. எனக்கு எல்லாத்த விட ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ பெரிய கூட்டத்தை இன்னைக்கு பார்த்தது என்ன தெரியுமா? இன்னைக்கு சிஎஸ்கே மேட்ச் இருந்தும் இவ்வளோ பேர் கோயம்புத்தூரில் கூடியிருக்கீங்கன்னா உண்மையிலேயே நகைச்சுவை சங்கத்துக்கு எவ்வளவு பாராட்டினாலும் தகும்.